இருக்கிறார்கள். ஆனால் சிறையில் இருக்கிற இவர்கள் விடுதலையோடு இருக்கிறார்கள். சிறையில் இருக்கிற இவர்களுடைய சிந்தை விடுதலையோடு இருக்கிறது. சிறையில் இருக்கிற இவர்களுடைய மனம் விடுதலையோடு இருக்கிறது. சிறையில் இருக்கிற இவர்கள் ஆவி விடுதலையோடு இருக்கிறது. உங்களுக்கு புரியல, புரிஞ்சதுன்னா அல்லேலூயா சொல்லியிருப்பீங்க. அல்லேலூயா. இவர்கள் சிறையில் இருக்கிறார்கள், ஆனால் இவர்களுடைய சிந்தை என்ன செய்யப்படவில்லை? சிறை பிடிக்கப்படவில்லை. இவர்கள் சிறையில் இருக்கிறார்கள், ஆனால் இவர்களுடைய அமை சோத்திரம் ஆவி சிறை பிடிக்கப்படவில்லை. இவர்கள் சிறையில் தான் இருக்கிறார்கள், ஆனால் இவர்களுடைய மனம் சிறை பிடிக்கப்படவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இவர்களுக்குள்ள எந்த அமை சோத்திரம், இவங்களுடைய மைண்ட் செட் எல்லாமே சூழ்நிலைமை பாதகமா தான் இருக்கு. சூழ்நிலைமை கஷ்டப்படுகிற சூழ்நிலைமை தான். ஏன் இவர்களுக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கிறது என்பதை போல்தான் தெரிகிறது. ஆனால் இவர்களுடைய மனநிலைமை, இவர்களுடைய மனம், இவருடைய உள்ளான மனுஷன், இவருடைய உள் நிலைமையை பார்க்கும்போது அதுல எந்த ஆமை சோத்திர கட்டும் இல்லை, அதுல எந்த விதமான சிறையும் இல்லவே இல்லை. அல்லேலூயா. இவர்கள் சிறைபிடிக்கப்பட்டார்களே தவிர இவர்களுடைய சிந்தையை சிறைபிடிக்க எந்த சூழ்நிலைமையாலையும் முடியவில்லை. ஒருவேளை நம்முடைய கவலை நம்முடைய சிந்தையை சிறைபிடித்திருக்கலாம். நம்முடைய தனிமை நம்முடைய சிந்தையை சிறைபிடித்து இருக்கலாம். நம்முடைய ஏதோ ஒரு காரியம், ஒரு கசப்பு நம்மளை என்ன செய்திருக்கலாம்? சிறைபிடித்திருக்கலாம். இவர்களை அப்படிதான் சிறைபிடித்திருக்க முடியும். இவர்கள் அடி வாங்கினதுனால, இவர்கள் கஷ்டப்பட்டதுனால, இவர்கள் பலவிதமான அமை தகாததை இவர்கள் மேல் இவர்கள் சுமத்தினதுனால இவர்களுடைய சிந்தை என்ன செய்யப்பட்டிருக்க கூடும்? சிறை பிடிக்கப்பட்டிருக்க கூடும். ஆனால் எந்த சிறையும் தன்னுடைய சிந்தையில் இல்லவே இல்லை. அல்லேலூயா. தேவ ஜனமே, உங்களை சுற்றிலும் சூழ்நிலைமைகள் மோசமாக இருக்கலாம். சூழ்நிலைமைகள் புயலை போல எழும்பலாம், அலைகளைப் போல எழும்பி வரலாம், புயலை போல வீசிக் கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தருக்குள்ள இளைப்பாறுவீர்கள். ஆனால் அது உங்கள் சிந்தனைகளையோ மனதையோ உங்களுடைய ஆமை சோத்திரம் உள்புறத்தையோ அது என்ன செய்ய முடியாது? சிறை பிடிக்கவே முடியாது. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிற உன்னதமான மிகப்பெரிய ஸ்லாக்கியமான ஒரு அனுபவம். இவர்கள் யார் மாத்திரம்தான் இந்த அனுபவத்தை அனுபவிக்க முடியும்? கிறிஸ்தவர்களாகிய ஆண்டவரை ஆராதிக்கிற ஜனமாகிய நம்மளால மாத்திரமே, ஆமை ஸ்தோத்திரம், ஆராதிக்கிற பிள்ளைகள் மாத்திரமே இந்த அனுபவத்தை என்ன செய்ய முடியும்? அனுபவிக்க முடியும்.
நீங்கள் ஆராதிப்பீர்கள் ஆனால், தேவனை துதித்து பாடுவீர்கள் ஆனால், உங்களை சிறைபிடிக்க எந்த சூழ்நிலைமையாலையும் முடியாது. எவ்வளவு பெரிய சூழ்நிலைமை இருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய ஆமே சோத்திர காரியமாக இருக்கட்டுமே, அது என்னை சிறைபிடிக்க முடியவே முடியாது. அதனால்தான் பிலிப்புக்கு அவர் எழுதும்போது எழுதுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். அல்லேலூயா. கவலைதான், கவலைதான். எந்த மனுஷனுக்கு தான் கவலை? எல்லாம் வாசிங்க, பிலிப்பியர் 4:6. அதை நான் தொட்டுட்டு போறேன். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவனுடைய சமாதானம். அல்லேலூயா. என்ன காத்துக்கொள்ளுமாம்? தேவனுடைய சமாதானம் நம்முடைய ஆமை சோத்திரம் உள்ளான ஆமை மனுஷனை காத்துக் கொள்ளுகிறது. அல்லேலூயா. தேவனுடைய சமாதானம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன செய்கிறது? காத்து கொள்ளுகிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம். அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும், அது பெரிய பெரிய காரியமா இருந்தாலும் சரி, சின்ன காரியமா இருந்தாலும் சரி, ஆமை பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க எந்த விஷயமா இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அல்லேலூயா. ஏன் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், கவலைப்படுகிறதினால் ஒருவனுடைய பாதை மாறுகிறது. கவலைப்படுகிறதினால் ஒருவனுடைய சிந்தனை என்ன செய்கிறது? மாறுகிறது. அல்லேலூயா. ஒருவன் கவலைப்படுகிறதினால் அவன் வெகுவாய் என்ன செய்கிறான்? சோர்ந்து போகிறான். அதனால் தான் சொல்லுகிறார், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன செய்யுங்கள்? உங்கள் சிந்தனையை என்ன செய்து கொள்ளுங்கள்? காத்துக் கொள்ளுங்கள். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. கஷ்டம் வரும்போது கவலை வரத்தான் செய்யும். ஆனா அந்த கவலை வெளியவே நின்னுக்கிட்டோம், அது உள்ள வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. அந்த கவலை உள்ளே வருவதற்கு நாம் ஆமென் ஸ்தோத்திரம் அனுமதிக்க கூடாது. அப்படி எப்படி அந்த கவலை உள்ள வராம நான் தடுப்பது என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டியது ஆராதனை. அல்லேலூயா. உங்களை சுற்றி நிற்கிற கவலை, உங்களை சுற்றி குறைவுகள் இருக்கலாம், ஏதோ ஒரு தேவை இருக்கலாம், ஏதோ ஒரு ஆமென் நிர்பந்தமான சூழ்நிலைமை இருக்கலாம். ஆனால் அந்த சூழ்நிலைமை உங்கள் மன நிலைமைக்குள்ள நீங்கள் வருவதற்கு இடம் கொடுக்க கூடாது. அது வருவதற்கு தடுக்கிற ஒரே ஆயுதம், அதை வரவிடாமல் தடுக்கிற ஒரே ஆயுதம் நீங்கள் ஏறெடுக்கிற ஜெபம், நீங்கள் ஏறெடுக்கிற துதி, நீங்கள் ஏறெடுக்கிற ஆராதனை, நீங்கள் ஏறெடுக்கிற பாட்டு தான். அது உங்களுக்குள்ளே வராமல். அல்லேலூயா. பாஸ்டர் நீங்க பேசும்போது நல்லா தான் பாஸ்டர் இருக்கு. ஆமே, பேசுவதற்கும் கேட்பதற்கும் நல்லா தான் இருக்கும். ஆனால் ஜெபிக்கிறவனுக்குள்ள மட்டும்தான் அது தெரியும். அந்த கவலை வெளியே தான் நிற்குமே தவிர அவனுக்குள்ள வராது. அந்த கஷ்டம் அவனுக்குள்ள வராது. அந்த அனுபவம் அவனுக்குள்ள வரவே வராது. அல்லேலூயா.
அல்லேலூயா. கவலை இருக்கு, கவலை இருக்கத்தான் செய்யுது. வீட்டுக்கு வீடு வாசப்படி மாறி எல்லா மனுஷனுக்கு என்ன உண்டு? ஏதோ ஒரு விஷயத்துல கஷ்டமும் கவலையும் பாடுகளும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனா அது எனக்குள்ள வருவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அது ஆராதிக்கிற எனக்குள்ள அது வர முடியாது. அதனாலதான் ஆராதிக்கிறோம், அதனாலதான் ஆராதிக்கிறோம், அதனாலதான் ஆராதிக்கிறோம். நான் சொல்லுவேன், ஆண்டவரே நான் உமக்கு தெரியப்படுத்துவேன். ஆமே ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறவன் என்ன செய்யறான்? ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறான். தன் சூழ்நிலைமையை, தன் அனுபவத்தை யாருக்கு தெரியப்படுத்துகிறான்? ஆண்டவருக்கு தெரியப்படுத்துகிறான். ஜெபிக்கிறவன் தான் யாருக்கு தெரியப்படுத்த முடியும்? ஆண்டவருக்கு தெரியும். ஆனாலும் ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவருக்கு தம்முடைய சூழ்நிலைமைகளை தெரியப்படுத்துகிறார்கள். ஜெபிக்கிற தேவ மனுஷனே, உன்னுடைய சூழ்நிலைமை கர்த்தருக்கு தெரியும். ஜெபிக்கிறவனுடைய சூழ்நிலைமை கர்த்தருக்கு நல்லா தெரியும். ஜெபிக்கிறவனுடைய சூழ்நிலைமை எல்லாம் ஆண்டவருக்கு நல்லா தெரியும். லேலூயா, லேலூயா. அப்ப ஜெபிக்கிறவங்க தான் தன்னுடைய நிலைமை ஆட்ட சொல்றாங்க. ஜெபிக்காதவங்க என்ன செய்கிறது இல்லை. அவரிடத்தில் சொல்லுகிறது அவருக்கு தெரியும். ஜெபிச்சாலும் ஜெபிக்கலாட்டாலும் நம்முடைய சூழ்நிலைமை அவருக்கு. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், தெரியப்படுத்துங்கள், தெரியப்படுத்துங்கள். Through prayer, through worship. Hallelujah. இதன் மூலமாக எனக்கு தெரியப்படுத்துங்கள். அதுதான் பவுல் சொல்லுகிறார், ஒன்றுக்கும் என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அது உங்களையே மாற்றிவிடும். அல்லேலூயா. நீங்கள் கவலைப்படுவது அது ஒரு சிறையாக என்ன செய்துவிடும், மாறிவிடும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, முகத்தை பார்த்து சொல்லுங்க, ஒன்றுக்கும் என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. அல்லேலூயா. கவலை இருக்கு எனக்கு.